எதிரியும் நேசிக்கும் தலைவன் சீமான்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் முன்பு இருந்த கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்க ஒரு விஷயம் தற்போது இணையத்தில் ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வந்துட்டோம். இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீமான் செய்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிற ஒரு ஹேஷ்டேக்கில் எக்ஸ் வலைதளத்தில் அனைத்து தமிழ் தேசிய உறவுகளும் பல காணொலிகளை பதிவிட்டுட்டு வந்திருந்தாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு காணொலியாக இந்த காணொலியை நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, அதிமுகவுக்கு போய் சேர்ந்த பிறகு கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து சீமானை பற்றியும் சீமான் பண்ணிய அந்த அரசியலில் ஒரு மிக முக்கியமான பிடிப்பை பற்றியும் பேசணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அது சம்பந்தமான கேள்வியை நெறியாளர் கேட்கும்போது அதற்கு பொய் சொல்லாமல் மழுப்பாமல் அதை அப்படியே அவர் சொன்னது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுவது. அதை விட கூடுதல் என்ன அப்படின்னா, எதிரிங்கிற அளவுக்கு நம்ம போயிருந்தாலும் கூட, வேறு ஒரு இடத்துல சேர்ந்தாலும் கூட சீமான் அவர்கள் இப்படி பேசினார் அப்படிங்கிறதும் அவர் துணிச்சல் மிக்கவருங்கிறதையும் சொன்னதை நம்ம வந்து மிகப்பெரிய விடயமாக தான் பார்க்கப்படுது. அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த ஏழு தமிழர் விடுதலையில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு முறை இந்த ஜெயிலில் உள்ளே போகும்போது தான் தெரியும் இந்த மாதிரி ஏழு பேரை உள்ளே வச்சுருக்காங்க, இன்னும் அவர்களை வெளியிடலை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஒரு மாதத்திற்குள்ளே அவர்களுக்கு தூக்கு தண்டனை வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே ஜெயிலை விட்டு வந்த உடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என் பிணத்துக்கு மேலே தான் நீங்கள் என் தம்பியை வந்து தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட்டீங்களேனே அப்படின்னு நானே அவர்கிட்ட சொன்னேன். ஆனால் அவர் வந்து என்ன பேசுகிறப்பா, உயிரை கொடுக்கணும்னா கொடுத்துட்டு போயிடுவோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அதே ஆணித்தரமாக பேசிய ஒரே தலைவர் அந்த நேரத்தில் வேறு எந்த தலைவரும் பேசவில்லை, சீமான் அவர்கள் மட்டும்தான் பேசினாருங்கிறத அவர் பதிவு பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதை பேசி முடித்த உடனே எங்கள் உயிர் பிரிந்த பிறகு எங்களை தூக்கில் போட்டு விட்டார்கள் அப்படின்னா உயிர் பிரிந்த பிறகு எங்கள் உடலை சீமானிடம் கொடுங்கள்னு அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருந்தார். நல்ல வேளை அந்த மாதிரியான எந்த ஒரு நிகழ்வும் நடக்காமல் எவ்வளவோ போராட்டங்களுக்கு பிறகு ஒரு வழியாக வெற்றி கண்டு அந்த ஏழு தமிழர்களும் விடுதலையானது மிகவும் ஒரு மிக முக்கியமான நற்செய்தியாக போன வருஷத்தில் பார்க்கப்பட்டது. அதற்கான காரணங்களும் பல வகையில் பேசியிருந்தோம். மீண்டும் அதை பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசிய அந்த காணொலியோட லிங்கை நான் முதல் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். இதுவரை பார்க்காம யாராவது இருந்தீங்கன்னா நிச்சயம் போய் பாருங்கள்.